கோவப்படாம நல்லா யோசிச்சு முடிவெடு ராஜேஷ். ரொம்ப முக்கியமான சுச்சுவேஷன், ரொம்ப கோவப்பட்டு கெடுத்துடாத. புத்திசாலித்தனமா நடந்துக்க. உனக்கு 5 மணி வரைக்கும் டைம் தரேன். அதை யூஸ் பண்ணி என்ன உள்ள அழைச்சிட்டு போ. இல்ல சந்தோஷ்க்கும் தேவிக்கும் சொல்ல வேண்டியதா பக்காவா தெளிவா சொல்லிட்டு நான் பாட்டுல போய்கிட்டே இருப்பேன். நான் போய் தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமை வந்தா நான் மட்டும் போக மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். இந்த வீட்டில் இருக்கிற சந்தோஷம் நிம்மதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு தான் போவேன். மாலதியை சோதிக்காத, ரொம்ப தப்பானவ. போங்க ராஜேஷ், டைம் வேஸ்ட் பண்ணாத. தேவைப்பட்டா நானே உங்க பெரியப்பாட்ட பேசட்டுமா? சொல்லு, மேட்ரு கிளியரா சொல்லட்டுமா?
இங்க பார் மாலதி, நீ ரொம்ப ஆடுற சொல்லிட்டேன். தப்பு மேல தப்பு பண்ணிட்டு இருக்க, வேண்டாம்.
என்ன பண்றது ராஜேஷ், உனக்காக என்ன வேணாலும் செய்வேன். நீ இல்லைன்னு ஒரு நிலைமை வந்துட்டா எதுக்கும் பயப்பட மாட்டேன். அப்போவும் என்ன வேணாலும் செய்வேன். போ ராஜேஷ், போய் பெரியவர்கிட்ட பேசு. அவருக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு நல்லாவே தெரியும். ஓப்பனா சொல்லிட்டா அவரும் நல்ல முடிவு எடுப்பாரு.
ப்ளீஸ் ப்ளீஸ் மாலதி, உனக்கு கெஞ்சி கேட்கறது பார். கொஞ்ச நாளைக்கு உன் வீட்டில் போயிரு, நான் அதுக்குள்ள ஏதாவது பேசலாம்.
ஸ்டாப், தப்பு பண்ணாத. உனக்கு 5 மணி வரைக்கும் டைம் இருக்கு. என்ன கன்வின்ஸ் பண்றதுல டைம் வேஸ்ட் பண்ணாத, போ.
செல்லம், தண்ணிய குடிச்சிட்டு கோவத்தை அடக்கிட்டு பக்குவமா பேசு. உனக்கு டைம் ரொம்ப ஷார்ட்டா இருக்கு, பாத்துக்க. ம், உங்க அண்ணி மேட்ரு ஓபன் பண்ணிட்டா அதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது. நல்லா யோசி. ம்.
நானே அவன் வேணான்னு தலை முழுகிட்டேன். அப்புறம் இவளுக்கு என்ன அவன்கிட்ட பேச்சு வேண்டியிருக்கு? திமிரு திமிரு, உடம்பு முழுக்க திமிரு. நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேக்குறதுன்னு. ச்சே, பாரதி பிறந்த வயித்துல தானே இவளும் பிறந்தா, இவளுக்கு மட்டும். ராஜேஷ் நில்லு. பாத்தல்ல உன் பொண்டாட்டி என்ன காரியம் பண்ணிருக்கான்னு பாத்தல்ல? ஏண்டா அந்த நடராஜனுக்கும் இவளுக்கும் என்னடா சம்பந்தம்? அவன் தான் வேணா அவன் கூட போ சொல்லு, அப்புறம் எதுக்குடா இந்த வீட்டுல இருக்கா? இங்க பாரு ராஜேஷ், பெரிய மாமா முடிவு பண்ணிட்டாரு, இனிமே அந்த மாலதி இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்க முடியாது. ச்சீ, இதோட இந்த தொல்லை ஒழிஞ்சுது. அதையும் மீறி இந்த வீட்டுக்குள்ள அவ வந்தா அடிச்சே கொன்னுடுவேன் சொல்லிட்டேன். அவளுக்கு என் கையாலதான் சாவு சொல்லிட்டேன்.
பெரிய பையங்க.
உள்ளதா இருக்காரு.
என்னடா இருக்காளா போயிட்டாளா?
இருக்கா, வெளியில தான் பெரியப்பா இருக்கா.
இருக்காளா? என்னடா சிதம்பரம் என்ன எழுச்சி வாங்கி நினைச்சாளா? மறுபடியும் அவளை மன்னிச்சு வீட்டுக்குள்ள சேர்த்து போய் நினைச்சாளா? இந்த ஜென்மத்தில் நடக்காதுடா. போச்சொல்லுடா, போச்சொல்லு. அந்த நட்ராஜன் வீட்டுக்கே போச்சொல்லு. அவன் தானே மாமனாரு, நல்லா கவனிச்சுப்பான், போச்சொல்லு. சரியான கூட்டணிடா. அவன் ஒரு ஃப்ராடு போய, ஃப்ராடோட ஃப்ராடு தானே சரி, போட்டு விடுறா.
பெரியப்பா, இந்த இந்த ஒரே ஒரு முறை.
என்னடா ஒரு முறை
இல்லை
சொல்லுடா.
இல்லை, அந்த நட்ராஜன் தான் மாலதிக்கிட்ட ஏதாவது சொல்லி.
அப்போ அந்த நட்ராஜன் சொன்னா இவ கேப்பா. நட்ராஜன் சொன்னா கேப்பா, நான் சொன்னா கேட்க மாட்டேன். இதுக்கு என்னடா அர்த்தம் சொல்லுடா, சொல்லு. ஏன் திரு திருன்னு முழிக்கிற?
தப்புதான் மாலதி பண்ணது தப்புதான் பெரியப்பா. என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, எனக்காக மாலதியை மன்னிச்சிருங்க ப்ளீஸ் பெரியப்பா. மாலதி இந்த ஒரே ஒரு முறை மட்டும் மன்னிச்சிருங்க. ஏன் பெரியப்பா, எனக்கு என்ன பண்ண, ப்ளீஸ் ப்ளீஸ் பெரியப்பா, மாலதி மன்னிச்சிருங்க பெரியப்பா.
மாலத்திய மன்னிக்கணும். அசிங்கமா இல்ல? எந்திரா, அசிங்கமா இருக்கடா, எந்திரியா. மன்னிக்கிறதா? யாருக்கு சிபாரிசு பேசுற நீ? பாருடா பாரு, இவளை என்ன பண்ணலாம், இவளை என்ன பண்ணலாம் சொல்றா. மனம் வர வரைக்கும் வந்து மானம் கெட்டு போய் அத்தனை அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு உன்னோட இருந்தா போதும்னு வந்தவளை சொந்த வீட்டே அகதி மாதிரி வச்சிருக்கிறியே, இவளை என்ன பண்ணலாம்?
பெரியப்பா, எனக்காக இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிருங்க பெரியப்பா. பெரியப்பா, இனிமே தப்பு பண்ணாம நான் பார்த்துக்கிறேன். நட்ராஜன் இனிமே பார்க்க போக மாட்டேன் பெரியப்பா.
ப்ளீஸ் பெரியப்பா, இந்த ஒரே ஒரு தடவை மட்டும்.
இவளை என்ன பண்ணலான்னு கேட்டேன், அதுக்கு பதில் சொல்றா. சொல்றா, என்ன பண்ணலாம்? கொண்டு போட்டலாமா? என்னாச்சுடா உனக்கு? ஏன் திடீர்னு இப்படி பேசுற? அந்த பொண்ணு உன்னையும் மயக்கு போட்டாளா?
பெரியப்பா, நான் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது பெரியப்பா. மாலதி வீட்டை விட்டு அனுப்ப வேணாம் பெரியப்பா, அவ இங்கே இருக்கட்டும்.
அப்போ நான் வீட்டை விட்டு போயிட்டுமா? சொல்றா, அவ இருக்கட்டும்னா என்ன அர்த்தம்? நான் போயிட்டுமா? பதில் சொல்றா, உன் பெரியப்பா போயிட்டுமா? அவ இருக்கிற வீட்டுல நான் இருக்க மாட்டேன்டா.
நீங்க பெரியப்பா போகணும், எல்லாமே என்னால. பெரியப்பா நீங்க போக வேண்டாம்.
நீ தீர்மானமா முடிவு பண்ணிக்கடா, அவ இருக்கணுமா நான் இருக்கணுமான்னு தெளிவா ஒரு முடிவுக்கு வா.
மல்லிகா, மல்லிகா சொல்லுமா.
அண்ணே, ஒரு பெரிய பிரச்சனை அண்ணே. என்ன பண்றதுனே தெரியல, பயமா இருக்குண்ண.
மல்லிகா இரு, பொறுமையா பொறுமையா சொல்லு, என்னாச்சு?
அண்ணே, வீட்டுல சொல்ல சொல்ல கேட்காம மாலதி நடராஜன் வீட்டுக்கு போய் அவரை பார்த்திருக்க. இது பாரதி அக்காவும் சந்தோஷ் மாமாவும் பார்த்து சிதம்பரம் மாமா கிட்ட சொல்லிட்டாங்க. அவரு கோவப்பட்டு மாலதி இழுத்துட்டு போய் வெளியே தள்ளி கேட்டை மூடிட்டாரு. இனிமே உனக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரு.
நிஜமா சொல்ற? சரி விடு, நல்லதானே மல்லிகா?
என்னன்னு நீங்க மாலதி வீட்டை விட்டு போய் தான் ஆகணும்னு ஒரு நிலைமை வந்தா அவ பாரதி கதிர் விஷயத்த வெளில சொல்லிடுவாள்லண்ணா.
ஓ ஆமால்ல, சொல்லிடுவாள்ல.
இன்னைக்கு ஈவினிங் 5 மணி வரைக்கும் உனக்கு டைம் தர, அது வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன்.
நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. நீ என்ன உள்ள அழைச்சிட்டு போ. இல்ல நீயும் நானும் மட்டும் இல்ல, சந்தோஷ், பாரதி, கதிர், தேவியும் பிரிஞ்சிடுவாங்க. பிரிஞ்சிடுவாங்க இல்ல பிரிச்சுடுவேன்னு ராஜேஷ்க்கு டைம் கொடுத்து கேட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கண்ண. எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ண.
ஐயோ கடவுளே, ராஜேஷ் என்ன சொன்னா?
சிதம்பரம் மாமா கிட்ட போய் பேசி பார்த்தாரு. ஆனா மாமா ஒத்துக்கல. மாலதி ராஜேஷ் என்ன சொல்லி மிரட்டுறான்னு அவருக்கு தெரியாதுல்ல, அதான் முடியவே முடியாதுன்றாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அண்ணே, ப்ளீஸ் என்ன ஏதாவது பண்ணுங்க அண்ணே.
என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஐயோ பாரதி அக்கா பாவண்ண.
சரி சரி, இந்த மாதிரி மல்லிகா, நீ பதட்டப்படாத, நான் பாத்துக்கிறேன்.
சரிண்ண.
ஹலோ, டைம் என்னாச்சு?
3:30மா.
இன்னும் 1.5 hours தான் இருக்கா? பாவம் பாரதி, விதின்னு ஒன்று இருக்கே, யார் என்ன பண்ண முடியும்? பார்க்கலாம்.
என்னங்க இப்படி ஆயிப்போச்சு? ஏங்க கதிர் மாமா சொன்ன மாலதி கேப்பாளா? அவரை சொல்ல சொல்லலாமா? அவர் சொன்னா செய்வாள்ல.
என்ன பேசுற நீ? அவன் எப்படி சொல்லுவான்? அவன் சொன்னா இவன் கேட்பாளா? அதெல்லாம் கேட்க மாட்டா. யார் சொல்லி கேட்க மாட்டா. பிரச்சனை பெருசாதான் ஆகும். எப்படியாவது மாலதி யார்கிட்டையும் சொல்லாம தடுக்கணும். ஆனா யார் சொல்லி அவன் கேட்டு தொலைய மாட்டாளே. என்ன செய்யறதுன்னு தெரியலையே.
ஏங்க பத்ரி அங்கிள் கிட்ட சொன்னா
அவர் சொன்னா மட்டும் மாலதி கேட்டுருவாளா? என்ன பேசுற நீ?
மாலதி கேட்க மாட்டாங்க, சிதம்பரம் அங்கிள் கேட்பாரல்ல.
என்ன சொல்ற?
இங்க பாருங்க, இந்த விஷயத்தை மறைச்சு ஒண்ணும் ஆகாது. சிதம்பரம் அங்கிள் கிட்ட சொல்லிதான் ஆகணும். அவருக்கு இந்த விஷயம் தெரியலன்னா மாலதி எப்படி வீட்டுக்குள்ள விடுவாரு? விடவே மாட்டாரு.
ஓ, சொல்லித்தாகணும்ல, சிதம்பரம் அங்கிளுக்கு சொல்லித்தான் ஆகணும். கரெக்ட், சிதம்பரம் அங்கிளுக்கு சொல்லித்தான் ஆகணும்.
இதுக்கு மேல ஏங்க மறைக்கணும்? மாலதி முந்திக்கிட்டா எல்லாமே போச்சு, குடும்பத்தை உடைச்சிருவாங்க.
ஆமால, அவர்தான் சரியான சாய்ஸ். பாரதி கதிர் விஷயம் தெரிஞ்சவர் அவர்தான். அவரால் மட்டும்தான் சிதம்பரம் சார் கிட்ட பக்குவமா எடுத்து சொல்ல முடியும். சரியான ஐடியா. நான் போறேன்.
ஆ
பைக் சாவி எங்க? பைக் சாவி எடு,
ஆ ஒரு நிமிஷம், இந்தாங்க.
நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏங்க பார்த்து போங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க.
ஐயோ ஏங்க பார்த்து இருங்க, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போங்க. ஏங்க இந்தாங்க தண்ணி குடிங்க.
போதும், கிளம்புறேன்.
ம்,
சாரி, பைக்கே எடுத்துட்டு வா போ.
கேக் குடுத்துட்டேங்க.
எங்க?
இதோ.
ஓ சாரி, எங்கிட்ட தான் இருக்கா. சரி கிளம்புறேன்.
ஏங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உங்களை பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நான் வேணா வரட்டா?
இல்ல வேணாம், நானே பாத்துக்கிறேன். சரி கொஞ்சம் குடிக்க தண்ணி எடுத்துட்டு வா போ. என்ன பாக்குற, தண்ணி எடுத்துட்டு வா போ.
ஏங்க இப்பதானே கொடுத்தேன், குடிச்சிங்களே.
குர்த்தியா? சரி, தண்ணி குடிச்சதே நான் மறந்துட்டேன். சரி நான் போயிட்டு வரேன்.
ம்.
வரேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.